உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, விபரீத ராஜயோகமா மகரம் குரு பெயர்ச்சி. விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சில பிளேஸ் வந்து பிரிக்கும் பொழுதுங்க கேந்திரம், திரிகோணம் அப்படின்னு இருக்கு, சரிங்களா? பணபரம், உபஜயம் ஸ்தானங்கள்னு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 12 குடையவன் அல்லது 6 8 12 குடையவன், 3 6 8 12 இந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகங்கள் அதுக்குள்ளாகவே எங்கேயாவது சஞ்சாரம் பண்ணி கொண்டு இருந்தால் அந்த திசை வரும் காலத்திலே அவர்களுக்கு அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஜாக்பேட், எதிர்பாராத விதமான பண சேர்க்கை, தன சேர்க்கை, தொழில் சேர்க்கை, நல்ல நட்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், லாட்டரி யோகங்கள் இதெல்லாம் வரும். இப்போ மகர ராசி பொறுத்தவரை அவங்க ராசிக்கு 3 குடையவன் குரு, ராசிக்கு 12 குடையவன் குரு. இது 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுது. அப்போ ஒரு ஷேடோ பிளேஸ்ல இருக்கக்கூடிய பிளானட் இன்னொரு ஷேடோ பிளேஸுக்கு டிரான்சிட் ஆகும்போது இது வரைக்கும் காத்திருந்தாங்க இல்லையா, 7.5 வருஷம் சொல்லவா வேணும். வீடியோலாம் போட்டிருந்தேன், பழைய வீடியோலாம் பாருங்க. 7.5 நாட்டு சனி அதிலிருந்து ரிலீஸ் ஆகி டோட்டலாக இப்போ இந்த கடந்த மார்ச் 29 திருக்கணிதத்தோட அது சனி பயிற்சியாகி அங்கே போயாச்சு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் இந்த மே மாசத்துல செகண்ட் ஹவுஸுக்கு வருது. அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு கேது, இது ஒரு நல்ல அமைப்பு. 2ல வரக்கூடிய ராகு நிறைய பணம் வரும், அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி செலவாகும். அதை நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒப்பிட்டு லக்ன ரீதியாக பாருங்கள். இது லக்ன ரீதியாக பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல, வெறும் ராசி ரீதியாக பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். அதுல விபரீத ராஜயோகமா மகரத்திற்கு நீங்க உத்திராடத்துல பிறந்தா உங்களுக்கு ராகு திசை போயிட்டு இருக்கும் 18ல இருந்து 36. திருவோணத்துல பிறந்தீங்கன்னா ராகு திசை முடியும் கண்டிஷன்லையும் குருவனுடைய துவக்க காலத்துல இருப்பீங்க. 30 to 30 வயசு வரைக்கும் ராகு திசை இருக்கும், 30 சம்திங். அதுக்கு மேல குரு திசை ஆரம்பிச்சிருக்கும். அவிட்டமாக இருந்தால் குரு திசை போயிட்டு இருக்கும், ஒரு சிலருக்கு சனி ஸ்டார்ட் ஆயிருக்கும். இது எது எப்படி இருந்தாலும் லக்ன ரீதியாக நீங்கள் அதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி பலனாகப்பட்டது இந்த வருடம் என்னை பொறுத்த வரைக்கும் குரு 6ஆம் இடத்துக்கு போனால் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள்ங்கிற லிஸ்ட்ல போட்டுருவாங்க.
அந்த காலத்திலலாம் குரு பெயர்ச்சி யாகம்னு பண்ணுவாங்க. அதில் பாதிக்கப்பட்ட ராசிகள்னு போடுவாங்க. பாதிக்கப்பட்ட ராசிகள் வரிசையில் நீங்கள் வருவீங்க. 6ல் உங்களுக்கு குரு இருக்கு, போய் பரிகாரம் பண்ணிக்கங்க. என்னை கேட்டால் நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய ராசி அல்லன்னு சொல்லுவோம். ஏனென்றால் ஒரு கோள் தன்னுடைய ராசிக்கு எத்தனாவது வீட்டுக்கு அதிபதி, அவர் எங்க இருக்கிறார், புரியுதுங்களா? அடுத்தது உங்களுக்கு இப்பொழுது என்ன லக்கணம், அதுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு இந்த கோல்சார பலன்களுடைய அவசியம், தெய்வ தாட்சணை நமக்கு தேவையா, தேவையில்லைன்னா விட்டுறலாம், அந்த பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ரைட். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து பார்வை. இந்த பார்வை பலன் ராசியினுடைய 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வகையில், வேலை வகையில், பிஸ்னஸ் வகையில் அதில் என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எந்த மாதிரி மேன்மை. ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் தான் தொழில் சாணத்துக்கு இங்கே வருது. 5ஆம் பார்வையாக குரு பார்க்குது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு, 12 ஆண்டுகளுக்கு பிறகு 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்க பார்க்க என்னாகும், நீங்கள் இதனால் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த, உங்களுடைய கேகர் பண்ணி வச்சிருந்த உங்களுடைய திறமைகள், படிப்பு இதெல்லாமே இப்போ தொழில் ரீதியாக தொழில் சாணத்தை குரு பார்க்கறதுனால அதனால உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்க போகிறது, நல்ல வேலை கிடைக்க போகிறது, தொழிலை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க, லாபம் வரப்போகிறது. இதுதான். அதாவது வந்து நம்ம படிக்கிறோம், அதுக்கப்புறம் அதை வேலைக்கு போகிறோம், அனுபவத்தை பெறுகிறோம், அதுக்கப்புறம் என்ன செய்வோம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு போவோம். அந்த காலகட்டங்கள் இப்போ தான். அந்த இப்போ ஆரம்பிக்கக்கூடிய தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்ற மேன்மைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கக்கூடிய இடம் படிப்பு, ஆரம்ப கல்வி, குடும்பம், வீடு, வீடுகளுக்குள்ளார செலவு செய்யக்கூடிய விஷயங்கள், ஆக பங்கு பத்திரங்கள், அதே மாதிரி சொத்து பத்திரங்கள், வாகனங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை முதலீடுகள். நான் சொல்றது ட்ரேடிங் கிடையாது. மகர ராசிக்காரங்க தான் நிறைய பார்த்தீங்க அந்த ஷேர் மார்க்கெட் வீடியோ. அது ட்ரேடிங்கில் நீங்கள் அந்த எமோஷ்னலாக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் லாஸ் ஆனவங்கெல்லாம் பற்றி நிறைய பார்த்தோம். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு இப்போ வந்திருக்கு. அனைத்து மகர ராசி பங்கு சந்தைக்காரர்கள், பங்கு சந்தை எக்ஸ்பர்ட்டுகள், இப்போதைக்கு நல்ல டைம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். மியூச்சுவல் ஃபண்ட், ஃபிக்ஸட் டெபாசிட், வயசான காலத்தில் உட்கார்ந்த இடத்துல காசு வரணும், அந்த மாதிரி நிறுவனங்களில் முதலீடு செய்கிறது. அது மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்எஸ்சிக்கெலாம் போயிட்டீங்கன்னா நல்லது. சரிங்களா? ஆக மகரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் விபரீத ராஜயோகம். ஒரு சிலர் அன்னைக்கெல்லாம் சொல்லும் பொழுது 2 கோடி, அரை கோடி, முக்கால் கோடியெல்லாம் விட்டேன் சார் பங்கு சந்தையில் நீங்க. ஆக அதனால இந்த குரு பயிற்சி பலன்களில் அதையும் சேர்த்து பேசுவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு உங்களுக்கு நல்ல வழிகாட்டுறது ஒரு மகிழ்ச்சி. என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி இழந்தீங்க இல்லையா, அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு சேஃப் மோடு அப்படிங்கிறது இப்போ தான். இந்த வரக்கூடிய ஒரு வருஷத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்கவர் பண்ண முடியலன்னா கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே வர்றதுக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு போயிட்டீங்கன்னா 100% சக்ஸஸ். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 3 12 கூடியவன் 6ஆம் இடத்திலிருந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தால் ராகு திசை ஓடிக்கொண்டிருக்கும். அதில் எதிர்பாராத விதமான ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் மேன்மையும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நீங்கள் இந்த திருவோண நட்சத்திரம் ராகு பிளஸ் குரு திசை வருவதால், குரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல தங்கத்தில் முதலீடு செய்தல் அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவிட்டம் குரு பிளஸ் அல்லது சனி திசை போயிட்டு இருக்கும். அதில் லாங் டைமில் வந்து நீங்கள் முதலீடுகள் செய்கிறது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சுயதொழில் பண்ணுறதுக்கு முதலீடு செய்கிறதுக்கும், அதே மாதிரி வேறு வெளிநாடுகள் 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பதற்கோ, படித்து முடித்த பின் உயர்கல்விக்கோ, உயர்கல்வி முடித்த பின் வேலைக்கோ, ஆல்ரெடி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேற இன்னொரு நிறுவனத்துக்கு மாறுவதற்கோ, ஏன்னா உங்களுடைய கரியரை பார்க்குது இல்லையா குரு. வேலை பார்க்கக்கூடிய மகர ராசி சகோதர சகோதரிகள் வேலையில் மாற்றம் வரும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பார்கள். ஏழரை நாட்டு சனி விலகி இந்த குருவும் பெயர்ச்சியான பிறகுதான் உங்களுடைய கரியரை வந்து குரு பார்க்கிறதும், அதே மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறதும், 2ஆம் இடத்தை குரு பார்த்தா மணி ஃப்ளோ ஜாஸ்தியாகும், வருமானங்கள் அதிகரிக்கும், சம்பள உயர்வு ஏற்படும். புரியுதுங்களா? ஆக விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் விரயம் கண்ட்ரோல்குள்ளார வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாம் இப்படிலாம் இருந்தால் மட்டுமே தான் இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகம், எதிர்பாராத விதமான ஒரு லாப மேன்மையை நீங்கள் பெற முடியும். ஏனால் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு, எக்கச்சக்கமான அனுபவங்கள் கடந்த 7.5 வருஷம் மல்டிபிள் பிஸ்னஸ், ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த நுனிப்புல் மேய்வது போன்ற ஆடுகள் நுனிப்புல் மேய்வது போன்று போயிருந்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களில் ஈடுபட்டிருப்பீங்க. அதைத்தான் நான் சொல்றது. வாங்க ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன். என்ன பேட்டர்ன்? மகர ராசியை பொறுத்தவரை லக்கண ரீதியாக இந்த செய்யக்கூடிய தொழிலோ வேலையோ எதை சார்ந்து இருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மகர ராசி நேயர் தொடர்பு கொள்றாரு. அவர் சொல்றதை பார்க்கும்போது எனக்கே வியப்பா இருக்கு. அவர் ஹீலிங் பண்றேங்கிறாரு, அப்புறம் அஸ்ட்ராலஜியும் நான் சொல்கிறேங்கிறாரு, அருள்வாக்கு சொல்கிறேங்கிறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறேங்கிறாரு, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார போகிறேங்கிறாரு, அப்புறம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறேங்கிறாரு. அதே என்னென்னமோ ரெஸ்டாரண்ட்டுங்க, ஒன்றுமே புரியல எனக்கு. ஆக நான் உங்களை அவர் பேரை உடனே பதிவு பண்ணி வச்சுட்டு, நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிளைண்ட்டு, உங்கள்கிட்ட எக்கச்சக்கமான சரக்குகள் மைண்டுக்குள்ளார அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா சிக்கலாயிடும், உங்களை கரெக்டான வியூவில் கொண்டு போகிறேன். இன்றைக்கி கூட இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்றாரு. அதனால் மகரம் விபரீத ராஜ்ய யோகத்தை அனுபவிப்பதற்கு தயாராக இருப்பார்களே ஆனால் இந்த வரக்கூடிய ஓராண்டில் மாணவர்களாக இருக்கட்டும், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே பிஸ்னஸ் ஆரம்பித்து ஜாதகப்படி இல்லாமல் அது தெரியாமல் ஆரம்பித்து நஷ்டமானவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாத ஜாதகர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நஷ்டமானவர்கள் எல்லாருக்கும் ஒரு புதிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா 100% சனி விலகல் ஒரு நன்மை. ராகு ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது நிறைய மணி ஃப்ளோ வரும், மணி ஃப்ளோ நல்லா இருக்கும், செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். கேது 8ல் மறையிறது ஒரு வகையில் நல்லது. 3 12 கூடையவன் குரு 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த விபரீத ராஜயோகத்தை அடைவதற்குண்டான அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு உள்ளது. அதுபோக நடக்கக்கூடிய திசைகள் லக்ன ரீதியாக இந்த கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குங்கிறதையும் பார்த்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தொடர்வீர்களேயானால் கண்டிப்பாக கோச்சார பலன் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த கோச்சாரம் வந்து காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். யார் காத்திருப்பாங்க? படித்தவங்க. என்ன படித்தவங்க? அதுதான் லக்ன ரீதியாக ஆய்வு செய்யணும். அதுதான் தசாபுத்தி பலன். என்ன படிச்சிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கோச்சார குருவுக்கு தெரியாது. ராசியை அது பார்க்குதா, இந்த ராசிக்கு எத்தனாவது இடத்துல அது இருக்கு, எந்தெந்த இடங்களையெல்லாம் பார்க்குது, அந்தந்த இடங்கள்லாம் சுபிட்சமாகும். 10ஆம் இடம் கரியர், வேலை, தொழில், தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம். 7.5 வருஷமா ஒரே இடத்துல இருந்தேன் சார், டோட்டலா அந்த அன்னைக்கு ஒரு பொண்ணு சொல்றாங்க, 20 வருஷமா ஒரே இடத்துல ஒர்க் பண்றேன், 35,000 ரூபா சம்பளம் கொடுக்குற வேலை செய்யறேன், ஆனா 23,000 ரூபா தான் கொடுக்குறாங்க சார். கம்பெனியை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டு வேற வேலைக்கு போமான்னு, வேற நிறுவனத்துக்கு போ, அல்லது சொந்தமா பிஸ்னஸ் பண்ணுன்னு சொன்னேன். அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலம்தான் இந்த 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக 100% உங்களுக்கு தொழிலில் வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இனிமேல் விரயங்கள் கண்ட்ரோல்குள்ளார வரும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் மணி ஃப்ளோ கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி பங்கு சந்தை, சொந்த தொழில், உங்கள் பெயரில் தொழில் ஆரம்பித்தல், இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்துவிட்டு அதுக்கப்புறம் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி ஏழரை நாட்டு சனி விலகி புதிய மார்க்கத்தை தொடர்ந்து நீங்கள் செல்வீர்களேயானால் 100% வெற்றி நிச்சயம். என்ன நேயர்களே, பிடித்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.